பேச்சுவார்த்தை எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் அவங்க நிர்வாகிகள் கூட எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும். அதற்கான போன மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு குழு அமைக்கப்படும் என்று தீர்மானம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அதன்படி ஒரு குழு அமைக்கப்படும். தலைவர் அவர்கள் உரிய நேரத்தில் அந்த குழுவை அமைப்பார்.
இதுல நீங்க பேசுனதுல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, என் வாழ நிமித்த முடியாது, நான் வந்து பாரத பிரதமர் மோடிக்காக வந்திருக்கேன், ஒருத்தர் வந்து நடிகருக்காக பின்னாடி போயிருக்கிறாரு, ஜால்ரா போடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றாரு.
எனக்கு அவரை பற்றி தெரியாது. ஆனால் நாங்கள் யாரும் நாய்கள் கிடையாதுங்க. குறிப்பாக குரைக்கிற நாய் கிடையாது. நாங்கள் ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள் மற்றும் தந்தை பெரியார் அவர்கள் ச கூறியபடி பகுத்தறிவு உள்ள உண்மையான தொண்டர்கள்.
அதே போல சி
இரு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணால் கண்டிப்பாக மீடியா வெளிச்செல்லாம் வரும். பட் ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சொல்கிற மாதிரி நாங்கள் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இப்போ வந்து அவர் நண்பர் சொன்னார், ஒரு நடிகருக்காக அரசியல் வேலையை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னார். அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்போ நடிகர் கிடையாது, நல்லா அதை புரிஞ்சுக்கணும். அவர் முன்னாள் நடிகர். இப்போ நடிப்பை முழுவதுமாக விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். மக்கள் சேவை செய்யணும் என்று வந்திருக்கிறார். இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு லட்சம் பேர் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அவர் தமிழக வெற்றி கழகத்தின் இப்போ தமிழ்நாட்டோட ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. உண்மையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு உண்மையான மாற்றம் வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையோட அக்கறை அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள். இந்த புரிதலோட நண்பர் பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். இங்கே அரசியலில் சில பேர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க, அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஒரு விஷயம், political Vijay is more powerful than actor Vijay.
தேர்தல் அறிக்கை தயாரிப்பு சம்பந்தமா குழு அமைக்கிறது தொடர்பாகவும் நேற்றைய கூட்டத்தில் வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறீங்க. அந்த குழு எப்படிப்பட்ட குழுவா இருக்கும்? அந்த குழுல யாரெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில என்னென்ன சாராம்சங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஏற்கனவே தலைவர் காஞ்சிபுரத்தில் மீட்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு விரிவான ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஃபார்மலான ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக தலைவர் அவர்கள் கொடுப்பாங்க. இதை பார்த்திங்கன்னா அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு மக்களிடம் கருத்து கே கேட்கப்பட்டு ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும்.
தேர்தல் அறிக்கைன்றது எல்லா தேர்தல்களையுமே முக்கிய அரசியல் கட்சிகளால் வெளியிடப்படக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து காமனா நடந்துட்டு இருக்கிறது. உங்களுடைய தேர்தல் அறிக்கை எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கையா இருக்கும்?
ஒட்டுமொத்த தமிழக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அனைத்து ஒரு சமூக நீதி காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அனைத்து தரப்பட்ட மக்கள், இதை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கான ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு அதே சமயம் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அனைத்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும்.
இப்போ ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் ஏஜ் கேட்டகரி வைஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் யங்ஸ்டர்ஸ் வந்து டிவிகேல தான் அதிகமாக இருக்காங்க. ஆனால் ஒரு சில டிவிகே தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், சப்போஸ் ஓட்டு போடலைன்னா எங்கள் வீட்டில் ஒன்பது பேர் இருக்காங்க, அவங்க ஓட்டு போடலைன்னா பாய்சன் வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் அதாவது இது எப்படி பார்க்கணும்னா, த அந்த அளவுக்கு தலைவரை பிடிச்சிருக்கு.
இல்லை சார், அவர் வீட்டில் நடக்கிற சொல்கிறாரு நினைக்கிறேன்
சார். இல்ல இல்ல, அதுதான் ஒரு தேர்தல் கேள்வி நீங்க இது
புதுச்சேரியில் வந்ததுதான்.
இல்லை, அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாய்சன் வச்சிருந்தா நேரம் இருக்க மாட்டாங்கல்ல.
பண்ணாதீங்க.
அப்படின்னா எல்லாருமே டிவிகேக்கு ஓட்டு போகிறதுக்கு தான் இருக்காங்க. அதனால யாருக்கு பாய்சன் வைக்க வேண்டிய தேவையே இல்லைங்கிறது தெரியுது. இப்போ
இல்ல இல்ல, உங்க கட்சி பெண்மணியே சொல்றாங்கன்னு அவர் கேள்வி கேட்கிறார். உங்க கட்சி பெண்மணியே ஒருத்தர் சொல்றாங்க, விஜய் பார்க்க வந்ததுக்காக எல்லாம் விஷம் வச்சிருவோம்னா அது எந்த பெரிய ஒரு ஸ்டாண்டு சார்?
இதுங்க இல்லை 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 அது வந்து அந்த அந்த அர்த்தத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க தேவையில்லை. அப்படியே இல்லை அந்த இல்லை நான் என்ன இல்லை, அது உண்மையாக வந்து தலைவர் மீது இருக்கிற அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல இந்த அர்த்தத்தை சார் நீங்க எந்த அர்த்தத்துல சொல்லுங்க சார். இப்ப நீங்க நடிகர் இல்ல அப்படி
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார். ஒரு மீடியாவுக்கு சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு ஜாலிக்கு அவங்க கூட அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு ஜாலிக்காக
சார். இல்ல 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 நீங்க
இல்லை ஒரு நிமிஷம்
சொல்லியிருப்பாங்க.
இல்ல இல்ல சார், இல்ல சார்,
இதில் வந்து உள்கு
ஒரு நிமிஷம் இது இல்லை
சார் அவர் பதில் சொல்லிட்டு நான்
நோக்கத்தோடு பேசியிருக்க மாட்டாங்க
இல்லை அதாவது என் இது என் எதை காட்டுதுன்னா, எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் ஐம்பது வருடமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து மாறவே இல்லை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் அதோட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
அதை கேட்டுக்கிறேன் நான். இல்ல சார், இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட நான் என் குடும்பத்துல யார் இறந்தாலும் பரவாயில்ல, நான் விஜய் வந்து பார்ப்பேன்னு சொன்னா அது என்ன ஸ்டாண்டர்ட்னு தெரியலையே.
ம் கரூர் சம்பவம் வந்து ஒரு துயர சம்பவம். அது வந்து தம் அதற்கு
அந்த சம்பவம் நடந்த பிறகு இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா என்ன ஸ்டாண்டர்டுன்னு தெரியல.
இப்படியா இப்படி நடப்புன்னு யாருமே சொல்லலையே.
ஆ, பெண்மணி சொல்றாங்க சார், பேட்டியில இருக்குது.
சார். அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் தலைவரை பார்க்க வருவோம், நாங்கள் நாங்கள் ஒரு பக்கம் ஒரு சம்பவம் ஆயிருச்சு, அதுக்கு உண்டான விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லைங்க, ஒரு தனிப்ப இல்லைங்க ஒரு இல்லைங்க ஒரு தனிப்பட்ட
ஆனால் இருந்தாலும் நாங்கள் வந்து தலைவருக்கோட கூட்டம் வைக்கும்போது நாங்கள் வருவோம், அதற்கான பின்வாங்க மாட்டோம். தலைவரோட கூட்டத்தில் அவரோட பேச்சை கேட்கறதுக்கு ஒரு தலைவர் வராரு, எங்களுக்காக வராரு, அவரை பார்க்கறதுக்காக எங்களை உயிரே போனாலும் தலைவருக்காக வருவோம்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர சார்
அது ஆமா, நீங்க சொல்றது
இல்லை இல்லை இல்லை
சார்
உயிரே போனாலும் அப்படின்னா
அண்ணா அண்ணா ஒரே
உயிரே
அது என்ன ஸ்டாண்டர்டு உங்களுக்கு?
நிமிஷம்.
போனாலும் அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய தலைவர் தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு
ஆ சார், கரூர் சம்பவத்துக்கு பிறகு உயிரே போனாலும் என்ன சார் பேசுறீங்க நீங்க?
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
ஒரு உயிர் சார், ஒரு உயிர் அவ்வளவு மிச்சம் போதா உங்களுக்கு?
இல்லை நீங்கள் இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க.
சார். நான் அப்படி அந்த இல்லை, நீங்கள் சொல்கிற நோக்கமே வேற
இல்ல நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. உயிரே போனாலும் வருவேன்னா அப்ப கரூர்
சார்.
இல்லை
சம்பவத்தை
எங்களோட
இல்லை இல்லை இங்கே பாருங்க.
நீங்களும்
நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் அதில் அதே அர்த்தத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க தேவையில்லை.
அதீத அன்புதான்.
அவன் வந்து தலைவர் மேலே இருக்க அன்பால் பேசுகிறாங்க, அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம். அப்புறம் அதை தவிர ஒரு சிலர் பேசுகிறத கருத்தை வச்சுட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் அப்படியே வந்து ஒரு பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்ணாதீங்க.
பெரிய செய்திங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம்.
களத்திற்கே வராதவங்க களத்திற்கே வராதவங்க களத்தை பத்தி பேசுறது நகைச்சுவையா இருக்குன்னு சீமான் வந்து விஜய் வந்து விமர்சிச்சிருக்காரு.
இதை பற்றி நான் வந்து மேலும் சொல்ல விரும்பல. தலைவர் வந்து ஈரோடு பொதுக்கூட்டத்தில் தெளிவாக சொல்லிட்டார், எங்க எங்க அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு தெளிவாக சொல்லிட்டாரு. நான் அந்த விமர்சனத்தை தான் நான் நாங்கள் முன்வைப்போம்.
இல்ல இப்ப களத்துல யார் இல்லைன்னு சொல்ல வரீங்க சார்? யார் இல்லைன்னு சொல்ல வர்றாரு களத்துல?
களத்தில் யாரும் இல்லைன்னு மக்கள்கிட்ட கேளுங்க, மக்களுக்கு தெரியும்.
இல்ல அவரு தானே சொன்னாரு,
இல்லை நீங்கள்
மக்களுக்கு தெரியறது ஓகே,
அவர் தானே சொன்னாரு, உங்கள்ட்ட தானே கேட்க முடியும்.
ஒரு நிமிஷம்.
உங்க தரப்புல யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் கடந்த நாலரை வருஷமாக திமுக ஆட்சி இருக்கு. இந்த மக்களில் திமுக தவிர எதிர்கட்சியாக யார் செயல்பட்டா யார் செயல்படலன்னு உங்களுக்கு தெரியும். எந்த கட்சி இப்போ வந்து யார் முதன்மை சக்தியாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
சரி இல்ல
மக்களோட ம- ஒரு நிமிஷம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் ஆத- ஆதரவு யாருக்கு இருக்குது? எந்த கட்சிக்காகுது கட்சிக்காவது காசு கொடுக்காம வந்து யா- எந்த ஒரு மீன் பஸ்ஸு வேனு வைக்காம இவ்வளோ கூட்டம் வராங்களா? நீங்கள் யாரை ஒரு அரசியல் கட்சியை காட்டுங்க, யாருக்கு இருக்குது அப்படின்னா மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது, களத்தில் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
சார் இல்ல, அதாவது எங்களுக்கு தெரியறது இருக்கட்டுங்க, உங்களுக்கு தெரியுது யார் இருக்கா யார் இல்லைன்றது உங்களுக்கு தெரியுது.
இல்ல அதுதான் கேட்கறேன் சார், களத்துல யார் இல்லைன்னு சொல்ல வரேன் நானு
அல்ல, அது
நீங்க தான் அதை குறிப்பிடுறீங்க, யாரை குறிப்பிடுறீங்கன்னு கேக்குறோம். வேற ஒண்ணு
அது ம- தெரியும், மக்களுக்கு தெளிவாக புரியும்.
சார். எங்களுக்கு புரியல சார், பத்திரிகையாளர் சொல்லுங்க
எங்களுக்கு புரியல.
இல்லை, நீ மக்களை கேளுங்க.
சொல்லுங்க.
தலைவர்
நான் நெக்ஸ்ட்
மக்கள் யார் கேட்கற
சொல்லிட்டாருங்க, டிவிக்கே
சார், இப்போ
சார், உங்கள்கிட்ட தான்
சொல்லுங்க.
எஸ்ஐஆர் பணிவெத்தனை
கேட்க முடியும் நாங்க.
கொள்கை எதிரி அரசியல் எதிரி தெளிவாக சொல்லிட்டாரு.
தொண்ணூத்தி ஏழு லட்சம் எடுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமான தலைவர்களோட தொகுதியிலையும் வந்து பல வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு.
எல்லாம் மக்கள்கிட்ட கேட்டா என்ன பண்றது அப்புறம்
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, எஸ்ஏஆரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீன் பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து நம் தமிழக மக்களுக்கு தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் தமிழகத்தின் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் மீன் தங்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டி வரைவு வாக்காளர் பட்டியல் இருக்கான்னு நீங்கள் சரிபார்த்து, ஒருவேளை இல்லை என்றால் நீங்கள் மீன் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து உதவிகளும் செய்வார்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஜனநாயகத்தின் ஆணிவேரை நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல், அதற்கு அடிப்படை இந்த வந்து வாக்காளர் பட்டியல். அனைவருக்கும் ஓட்டுரிமை இருக்கணும். இதை தவறான உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது, போலி வாக்காளர்கள் ஐ மீன் அதில் அடிஷன் பண்ணக்கூடாது. அதுதான் எங்கள் எங்கள் கட்சியோட நிலைப்பாடு.
சார்? இப்போ திருப்பரங்குன்றத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, எந்த பக்கமும் சொல்லல. அப்ப என்ன சொல்ல இல்ல இப்ப இல்ல அது அதை பத்தி
இல்லை, அதை பற்றி பேசிட்டாங்க நான் ஏற்கனவே.
அதிமுக பாஜக விஜய் ஒரு அணியில் இருப்பது வந்து சாத்தியம்னு தமிழருவி மணியன் நேற்று அவர் சொல்லியிருக்காரு.
கேட்கறேன் சார்.
இது திருப்பி சொல்லுங்கள்.
அதிமுக பாஜக மற்றும் விஜய் ஒரு அணியில் நிற்பது சாத்தியம்தான்
அதே போல தமிழருவி மணியன்
இது அவரு கேளுங்க, இது அவரோட கருத்துங்க, அவரோட கருத்து.
அப்படின்னு தமிழருவி மணியன்.
தமிழருவி மணியன் இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, அவர் கூட்டணியில வந்து அவருக்கு நல்லது, இல்லைன்னா சிரஞ்சீவி கட்சி மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அவரோட அறிவு அறிவுரை அறிவுரை நமக்கு தேவையில்லைங்க. அவர் அவர் ஐயாவோட அறிவுரை யாருக்கு தேவையோ அவருக்கு கொடுத்தா போ போதும்.
நீங்க அடுத்த கட்ட பொதுக்கட்டம் பொதுக்கூட்டம் எங்க போடுறீங்க?
இல்லை, அது அதற்கான திட்டமிடல் போயிட்டுருக்கு. அது உரிய நேரத்தில் அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். Right, thank you thank you.
இப்போ பொங்கலுக்கு பிறகு வந்து அந்த கூட்டணி இது சம்பந்தமெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கட்சி தலைமையில சொல்லியிருந்தாங்க. அது என்ன மாதிரி இருக்கும், என்னென்ன கட்சிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது?
இல்லை, அது பார்ப்போம். அது உரிய நேரத்தில் நீங்கள் அதான் அரசியல் கட்சிகளோட வந்து அந்த விஸ்டம், அந்த அரசியல் அறிவை வந்து யாரும் குறைவாக எடை போட வேண்டாம். உரிய நேரத்தில் அவங்க உரிய முடிவு முடிவு எடுப்பாங்க.
இல்ல முக்கிய கட்சி.